ஆனா எங்க எல்லா மேடையிலையும் ஒரு ஏழைத்தாயின் மகனை நம்மளை திட்டி திட்டி பேச வச்சுட்டாரே இந்த ஆளு அப்படிங்கிறத என்னுடைய மிகப்பெரிய கோபம். இந்த ஏழைத்தாயின் மகன் ஒவ்வொரு முறையும் அரசியல் என்ற விளக்கை தேய்க்கும் போதெல்லாம் அதானி என்ற பூதமும் முற்றிலுமாக நசுக்கப்படும். இன்னும் பல கொலைகள் அரங்கேறும். அந்த கொலைகளில் நம்முடைய உயிரும் இருக்கிறது. நமது தமிழ்நாடு அடைந்திருக்கிறது. இன்னைக்கு வந்து முகிலன் என்ற ஒரு போராளி காணாமல் போய் இத்தனை நாள் கழிச்சு ஒரு மாதத்திற்கு பிறகு காவல்துறை நோட்டீஸ் ஒட்டுது, காணவில்லை அப்படின்னு ஒரு நோட்டீஸ். முகிலன் காணவில்லைங்கிறதா நமக்கு முப்பது நாளைக்கு முன்னாடியே தெரியுமேடா. கீழடி விஷயத்தை வந்து இந்த உலகத்திற்கு உரக்க சொன்ன ஒரு தமிழன். ஏன்னா தமிழன்னா அதுதான். ஸோ அவருக்கு ஓட்டு போடலைன்னா அந்த ஓட்டு செல்லாத ஓட்டு. சுவேவுக்கு எதிராக விழுகக்கூடிய ஒவ்வொரு ஓட்டும் செல்லாத ஓட்டு தான். எனக்கு வந்து modi மேல இருக்கக்கூடிய உச்சபட்சமான கோபம் என்னன்னா, ஏழை எளியவர்களுக்காகவே கட்டியமைக்கப்பட்ட இயக்கம் வந்து இந்த பொது உடைமை இயக்கம். ஆனா எங்க எல்லா மேடையிலையும் ஒரு ஏழைத்தாயின் மகனை நம்மளை திட்டி திட்டி பேச வச்சுட்டாரே இந்த ஆளு அப்படிங்கிறத என்னுடைய மிகப்பெரிய கோபம். ஏழைத்தாயின் மகன். இந்த ஏழைத்தாயின் மகன் ஒவ்வொரு முறையும் அரசியல் என்ற விளக்கை தேய்க்கும் போதெல்லாம் அதானி என்ற பூதமும் அம்பானி என்ற பூதமும் அமித்ஷா என்ற பூதமும் கிளம்பி கிளம்பி வந்து இந்த மக்களை முழுங்கிட்டு இருக்கு. நான் சமீபத்தில் டெல்லி போயிருந்தப்போ சப்னம் அஸ்மி தோழரை சந்தித்தேன், டீஸ்டா தோழரை சந்தித்தேன். பெரும் பத்திரிகையாளர் சப்னம் அஸ்மி, சப்தர் அஸ்மியின் தங்கை ஹல்லா போல் என்ற வீதி நாடகத்தை டெல்லியில் அப்போது இருந்த அரசியல் பொறுக்கிகளுக்கு எதிரான ஹல்லா போல் என்ற நாடகத்தை வீதியில் நடத்த நடத்தும் போது பாதி நாடகத்தில் அடித்து கொல்லப்பட்ட பெரும் தோழன் போராட்டக்காரன் சப்தர் ஹஸ்மியின் தங்கை சப்னம் ஹஸ்மி இன்று அவருடைய வழியில் பத்திரிகையாளராக சமூக செயற்பாட்டாளராக தொடர்ந்து போராடி கொண்டிருக்கக்கூடிய, இந்த modi அரசை எதிர்த்து வழக்குகளை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான தோழர். அவரை சந்திச்சப்போ இந்த வழக்குகள் தொடர்ந்து வந்து இந்த ஊடகங்கள்ல modi க்கு எதிராக குரல் கொடுத்துட்டே இருக்குங்களே, உங்களுக்கு கௌரி லங்கேஷ் மாதிரி ஆயிடுங்கிற பயம் இல்லையா அப்படின்னு கேட்டேன். இல்லை, நிச்சயமாக அந்த அச்சம் எங்களை போன்ற எல்லாருக்குமே இருக்கு. இன்னைக்கு வரைக்கும் நான் உயிரோட இருக்கேன். திரும்பவும் இந்த ஆட்சி வந்துருச்சுன்னா நிச்சயமாக நாங்கள் படுகொலை செய்யப்படுவோம் அப்படின்னாரு. இது வந்து சப்தரஸ்மியின் குரல் மட்டுமல்ல, திரும்பவும் modi யின் ஆட்சி வந்தால் இந்தியாவில் ஒட்டுமொத்தமாக கருத்துரிமை என்பது முற்றிலுமாக நசிக்கப்படும். இன்னும் பல கொலைகள் அரங்கேறும். அந்த கொலைகளில் நம்முடைய உயிரும் இருக்கிறது அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயம். தோழர்களே, இன்றைக்கு இந்தியா முழுவதும் ஒரு பெரும் அச்சம் இருளை போல பரவி இருக்கிறது, கண்கூடாக பரவி இருக்கிறது. தமிழ்நாடு வந்து மிக மோசமான ஒரு இடத்தை அடைந்திருக்கிறது, மிக மிக மோசமான ஒரு இடத்தை அடைந்திருக்கிறது. இந்த eps ops என்ற இரு இரண்டு அடிமைகளின் கைகளில் மிக மோசமான ஒரு இடத்தை நமது தமிழ்நாடு அடைந்திருக்கிறது. இன்னைக்கு வந்து முகிலன் என்ற ஒரு போராளி காணாமல் போய் இத்தனை நாள் கழிச்சு ஒரு மாதத்திற்கு பிறகு காவல்துறை நோட்டீஸ் ஒட்டுது, காணவில்லை அப்படின்னு ஒரு நோட்டீஸ். முகிலன் காணவில்லைங்கிறதா நமக்கு முப்பது நாளைக்கு முன்னாடியே தெரியுமேடா. முப்பது நாளைக்கு பிறகு வந்து நோட்டீஸ் ஒட்டி இத்தனை கட்டம் போட்ட சட்டை போட்டிருந்தாரு, இவர் இந்த நேரத்தில் இங்கே போனார் அப்படிங்கிற ஒரு நோட்டீஸை கொடுக்கக்கூடிய ஒரு பலவீனமான ஒரு காவல்துறையும் ஒரு அரசும் மிக மோசமாக நம்மை நம்முடைய இயற்கை வளங்களை சுரண்டி கொண்டு சாதிய ரீதியில் மதவாத ரீதியில் நம்மை பிரித்து கொண்டு பெரும் ஒரு ஒரு போர் சூழலை இங்கே உருவாக்கி கொண்டிருக்கக்கூடிய இந்த பாசிஸ்டுகளுக்கு எதிராக பொது உடைமை இயக்கத்தை தவிர ஒரு சரியான ஆல்டர்னேட்டிவ் நிச்சயமாக கிடையாது. அதன் பிரதிநிதியாக இந்த மண்ணில் இன்றைக்கு நின்று கொண்டிருக்கக்கூடிய சுவே தோழருக்கு உங்களுடைய ஒவ்வொரு வாக்கையும் அருவாள் சுத்தியல் நட்சத்திரம் சின்னத்தில் நீங்கள் பதிவு பண்ண வேண்டும். அது வந்து இந்த ஜனநாயகத்தை காப்பாற்றுவதற்கான நம்முடைய முதல் கடமையாக நான் நினைக்கிறேன். இந்த இடத்திற்கு நான் வந்து நிற்பதற்கு காரணம் பொது உடைமை இயக்கம். டைஃபிலையும் தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர் சங்க கலைஞர்கள் சங்கத்திலையும் கலை இலக்கிய பெருமன்றத்திலும் உருவாக்கப்பட்டவன் நான். அதனால் இந்த மேடையில் வந்து சூவே தோழருக்கு நான் ஓட்டு கேட்கறதுங்கிறது ஒரு நன்றி கடன். அது வந்து தனிப்பட்ட முறையிலையும் நன்றி கடன், அப்புறம் ஒட்டுமொத்த இந்தியாவும் கம்யூனிஸ்ட் இயக்கத்திற்கு பட்டிருக்கிற நன்றி கடன். தோழர்களே, இப்போ இந்த தொகுதிக்கு வந்து சூவே தோழர் வந்து வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருப்பது வந்து உண்மையிலேயே நாம் பெருமைப்படக்கூடிய விஷயம். பல தொகுதிகளில் இவெல்லாம் வேட்பாளரா அப்படின்னு நினைக்கக்கூடிய பல பெயர்களுக்கு மத்தியில் இவர் நம்ம வேட்பாளர் அப்படின்னு பெருமிதப்படக்கூடிய ஒரு மனிதராக சூவே தோழர் வந்து இங்கே இருக்கிறார். கிட்டத்தட்ட இருபத்தைந்து ஆண்டுகளுக்கும் மேலாக தொழிற்சங்கத்தில், இலக்கிய பணிகளில், அரசியல் மேடைகளில், கள போராட்டங்களில் தனது வாழ்க்கையை முழுமையாக ஒப்பு கொடுத்த ஒரு பெரும் போராளி சூவே தோழர். காவல் கோட்டம் மாதிரி, வேல்பாதிரி மாதிரியான மிக அற்புதமான படைப்புகளை தமிழுக்கு கொடையாக வழங்கியவர். கீழடி விஷயத்தை வந்து இந்த உலகத்திற்கு உரக்கச் சொன்ன ஒரு தமிழன். ஏன்னா தமிழன்னா அதுதான். உத்தப்புரம் சுவர் பிரச்சனையில் தொடங்கி ஏராளமான பிரச்சனைகளுக்காக களத்தில் நின்று இந்த மக்களுக்காக ரத்தமும் சதையுமாக போராடி கொண்டிருக்கக்கூடிய ஒரு மானுடன். ஸோ அவருக்கு ஓட்டு போடலைன்னா அந்த ஓட்டு செல்லாத ஓட்டு.
சுவேவுக்கு எதிராக விழுகக்கூடிய ஒவ்வொரு ஓட்டும் செல்லாத ஓட்டு தான். இந்த மதுரை மண் வந்து சாதாரண மண் கிடையாது. இந்த மண் பொது உடைமை இயக்கத்தை ஊட்டி வளர்த்தெடுத்த மண். பி ராமமூர்த்தி என்ற மகத்தான தோழரை அரசியலில் உருவாக்கி அனுப்பிய மண். தமிழ்நாடு என்ற பெயர் மாற்ற மசோதாவுக்கு உரக்க குரல் கொடுத்த முதன்மையான குரல் பி ராமமூர்த்தியோட குரல் தான். அதாவது கம்யூனிஸ்ட் இயக்கத்தின் குரல் தான். கே பி ஜானகி அம்மாள் என்ற மகத்தான தோழரை இந்திய ஜனநாயக வாலிப இந்திய ஜனநாயக மா மாதர் சங்கத்தை உருவாக்கிய அந்த மகத்தான தோழரை அவைக்கு அனுப்பிய இந்த மண். மோகன் தோழர், நன்மாறன் தோழர் போன்ற பெரும் தோழர்களை உருவாக்கிய இந்த மண் நிச்சயமாக சுவே தோழரின் குரலை டெல்லியில் ஒலிக்கவிடும். அதில் வந்து எந்த மாற்றமுமே கிடையாது. இந்த வரிசையில் அடுத்து சுவே தோழரின் குரல் தலைநகரத்தில் நம்முடைய குரலாக ஒலிக்கும். அதில் வந்து எந்த மாற்றமுமே கிடையாது. நம்முடைய ஒவ்வொரு ஓட்டையும் அருவாள் சுத்தியல் நட்சத்திரம் சின்னத்தில் சு வெங்கடேசன் தோழருக்கு அளித்து மதுரையை மீட்போம், தமிழகத்தை மீட்போம், இந்தியாவை மீட்போம், ஜனநாயகத்தை மீட்போம். லால் சலாம்.
திருமுருகன் காந்திக்கு என்னென்ன பிரச்சனை இருக்கோ அத்தனை பிரச்சனை அதே பிரச்சனை ஒன்று விடாமல் வேல்முருகனுக்கு இருக்கு. அது எப்படி? நாங்கள் கடந்த முறை சிறைக்கு போகும்போது இந்த குற்றச்சாட்டு நாங்கள் வைக்கல. இப்போது இந்த முறை திருமுருகன் போகும்போதோ வேல்முருகன் இரண்டு பேரும் இதே உடல் நலிவுற்று இருக்கிறார்கள். அதே பிரச்சனையும் போது என்ன இவங்களுக்கு கலந்து கொடுத்தாங்க நாங்கள் அரசை கேள்வி கேட்க விருப்பப்படுகிறோம்.